Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெம்போ ட்ராவலரு. நீங்கள் வந்து நார்மலாக வந்து பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று டெம்போ ட்ராவலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வர்றது பதினஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு சீட் இருக்கிற டெம்போ ட்ராவலர் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது என்னோடய நண்பர் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சொகுசு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவில் டெம்போ ட்ராவலர் வாங்கியிருக்கிறாருங்க. பார்த்துக்குங்க, பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வா இப்போ வந்த வண்டி இதோட கீர் பார்த்தீங்கன்னா காரில் எப்படி ஸ்மூத்து கீரு, அதேமாதிரி எக்ஸலேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா டெம்போ ட்ராவலரில் ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் லைட்டாக ஒரு கால் நுனி அளவுக்கு எக்ஸலேட்டர் இருக்குது. என்னோடய நண்பர் வாங்கிய கிட்டத்தட்ட அறுபதாவது வண்டி இது. அவருக்கு ஆல்ரெடி ஐம்பது வண்டி இருக்குதுங்க. இனோவா ஹைகிராஸ் இனோவா கேள்விப்பட்டிருப்பீங்க. முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பத்தி நாற்பது லட்சம் செலவில். அதே ஒரு பத்து வண்டி இருக்குது. நார்மல் இனோவாவாக ஒரு பத்து வண்டி இருக்குதுங்க. Etios tempo traveller normal tempo traveller ரெண்டு, ஸ்வராஜ் மஸ்தா ஒரு நாலு வந்து, அப்புறம் பெட்ரோல் பங்கு ஒரு ரெண்டு. இந்த பெட்ரோல் பங்கில் தான் வண்டி நின்றுக்குது. இன்றைக்கி இந்த வண்டி வண்டி எடுத்து நாலு நாள் தான் ஆச்சு. ராமேஸ்வரம் முதல் ட்ரிப் போகுது. பாருங்க, கீர் அப்படி ஸ்மூத்தாக இருக்குதுங்க. எல்இடி, அதாவது எல்இடி மியூஸ் மியூசிக்கு, எல்இடி டிவி ரெண்டும் இருக்குதுங்க. அதே மாதிரி லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. பாருங்கள், மேலே காட்டுறேன் பாருங்கள். அதாவது மூணு ஆறு ஒம்பது வகையான ஹோல்ஸ் இருக்கிற ஏசி. ஏசி இல்லாத டெம்போ ட்ராவலர் இப்போ வராது. முதல்லலாம் டெம்போ ட்ராவலர் எடுத்திங்கன்னா ஏசி இருக்குது, ஏசி இல்லாமல் எடுக்கலாம். ஆனால் இப்போ வர டெம்போ ட்ராவலர் வந்து ஏசி இல்லாமல் வராது. முழுக்க முழுக்க ஹை கிளாஸ் ஏசி தான். சொகுசு வண்டி. அதாவது பதினேழு பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு, அதாவது ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. ஒரு ஆள் நின்றுட்டு நின்றுட்டே நின்றுட்டே போகலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா என் நண்பர் வாங்கிய சொகுசு travels, K S agencies, K S travels, K S petrol bunk, முழுக்க முழுக்க கேஎஸ் அப்பார்ட்மெண்ட்டு. அவர் தான். அவர் வருவார் பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, மேலே லைட் செட்டிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, அதாவது ஒரு ஆளுக்கும் ஒரு ஆளுக்கு வரக்கு கேப் வரை எவ்வளோ இருக்கும். ஆனால் நீங்கள் டெம்போ ட்ராவலர்னால இவ்வளோ ஒரு கேப்பு கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா சின்ன குறுகலாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, புஷ்பேக் சீட் அப்படியே கீழே உட்காந்து நீங்கள் டெம்போ ட்ராவலரில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான இடுப்பு வலியும் வராதுங்க. அதுதான் டெம்போ ட்ராவலர். நார்மல் வண்டியிலுமே டெம்போ ட்ராவலர் போகிறதுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. பல ஃபேமிலியை நீங்கள் பார்த்து வச்சுக்கா டெம்போ ட்ராவலர் தான் எடுப்பாங்க. அது எதனாலனா அதாவது உடம்பு பெயினே வராது, அந்த அளவு இருக்குது. பாருங்கள், மே உள்ளே பாருங்க எத்தனை வண்டி இருக்குதுன்னு பாருங்க. காரே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கார் இருக்குது. பூரா வந்து IT park தான் ஓடிட்டு இருக்குது. பாருங்க, உள்ளே செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராமேஸ்வரம் இப்போ முதல் வாடகை கோவிலுக்கு ராமேஸ்வரம் போகுது. அதனால் நான் ஒரு வீடியோ எடுத்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து சொகுசான டெம்போ ட்ராவலர், பதினேழு சீட் வகையுள்ள டெம்போ ட்ராவலர். பாருங்க, அவர் தான் நண்பர் வருவார் வருவார். அவர் தான் ஓனர். சிம்பிளாக தான் இருப்பாருங்க. இந்த பந்தாவெல்லாம் ப பண்ண மாட்டார். சும்மா நார்மலாக கிட்டத்தட்ட ஐம்பது வண்டி அறுபது வண்டி அப்பார்ட்மெண்ட்டு பெட்ரோல் பங்கு இதெல்லாம் வச்சுக்கிறாரு. ஆள் எப்படி இருக்காரு பாருங்க, சிம்பிளாக தான் இருப்பாருங்க. சிம்பிளாக வர்றாரு பாருங்க. இவர் தான் பார்த்தீங்களா, சிம்பிளாக நம்ம மேன், சிம்பிள் மேன் கௌரி சங்கர். இவர் பேர் வந்து கௌரி சங்கர். நம்ம என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் க்ளோஸ் ஃப்ரெண்டு. பாருங்க, அந்த ஏசியோட ஹோல்ஸ் தான் ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறாரு. ஏன்னா ஏசி ஓப்பன் பண்ண கிடச்சிருந்தா வண்டியை எடுப்போங்க. இது வந்து சொகுசான டெம்போ ட்ராவலர், பதினேழு சீட்டு இருக்கிற டெம்போ ட்ராவலர். நீங்கள் வந்து பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று தான் பார்த்துருப்பீங்க, ப பதினேழு சீட்டெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து செக் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வாடகைனால ராமேஸ்வரம் போகுது. இன்னும் கொஞ்சம் ஒர்க் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்குது. வண்டி எடுத்து வந்து ஒரு நாலு நாள் தான் ஆச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இவர் தான் ஓனர் கௌரி சங்கர். அவர் எல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் பேக்கை வைக்கிறதுக்கெல்லாம் உள்ளே இருக்குது. பேக் சைட்லேயும் வச்சுருக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. சொகுசான டெம்போ ட்ராவலர். இது ஒரு ட்ராவல் சம்மந்தமான வீடியோ. ட்ராவல் பிடிக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து ரசிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. ஏன்னா சும்மா குடும்ப கதை பா வீடியோ பார்க்குற அளவுக்கு இந்த வீடியோவெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி வண்டியில் நீங்கள் ஒரு டைம் போய் பாருங்கள். நல்லா ட்ரா இடுப்பு வலி எந்த வலியும் வராதுங்க. வீட்டில் பெட்டில் எப்படி தூங்கிடுவீங்க அந்த மாதிரி இருக்குங்க வண்டி. பாருங்கள் சீட்டெல்லாம் எப்படி இருக்குங்க பாருங்க. இன்னும் சீட்டு கவரெல்லாம் போடல. கவர் போயிட்டு வந்து கடைசியில் தான் போட வேண்டியதுக்கு. அப்புறம் மியூசிக்கல் பாக்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியான எஃபெக்ட். பூரா லைட் செட்டிங் தான். ஒரு பஸ்ஸில் இருக்கிற லைட்டு மாதிரியே ஆல்ட்ரேஷனோட வருதுங்க இப்போது. இதெல்லாம் வந்து அவரோட ஓன் படைப்பு. ஒரு கேஎஸ் ட்ராவல்ஸ், கேஎஸ் ஏஜென்சிஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க வண்டி. டெம்போ ட்ராவலர் வந்து டெம்போ ட்ராவலர் தான், அது எந்த வண்டிக்கு ஈக்குவல் கிடையாது. இனோவா அதே மாதிரி தான். இனோவா டெம்போ ட்ராவலர்லாம் எந்த வண்டிக்கு ஈக்குவல் கிடையாது, அந்த அளவுக்கு இருக்காது. சூப்பராக இருக்குது பாருங்க. ஃப்ரண்டேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரண்டேஜ் அட்டாசமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லைட் அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. பாருங்க, பளிச்சுன்னு தெரியுது பாருங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வாங்கிய அறுபதாவது வண்டிங்க. அது கணக்கு இல்லைங்கன்னு ஆறு ஏழு வண்டி இருக்குது பூரா.